Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது ஐந்து ரூபாய் நாணயம் ரெண்டாயிரத்தி ஒன்று. பகவான் மகாவீர் ரெண்டாயிரத்தி அறநூறாவது ஜன கல்யாண நினைவு நாணயத்தின் மதிப்பு என்பது நாணயத்தின் நிலை மற்றும் அரிய தன்மை ஆகியவற்றை பொறுத்து மாறுபடும். பொதுவாக இந்த ஐந்து ரூபாய் நாணயம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வெளியிடப்பட்டது. இதன் மதிப்பு நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் நூறு ரூபாய் முதல் ஆயிரம் வரை இருக்கலாம். உதாரணமாக நல்ல நிலையில் உள்ள நாணயங்கள் மற்றும் அரிய வகை நாணயங்களுக்கு அதிக விலை கிடைக்கும். ரெண்டாயிரத்தி அறநூறாவது ஜன கல்யாண நினைவு நாணயம் இது ரெண்டாயிரத்தி ஒன்றில் பகவான் மகாவீர் ரெண்டாயிரத்தி அறநூறாவது பிறந்த பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக வெளியிடப்பட்டது. இது ஐந்து ரூபாய் நாணயமாகும். இது செம்பு நிக்கல் உலோகத்தால் ஆன நாணயம். இந்த மாதிரி நாணயங்களை coin bazaar dot com, eBay dot com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனலை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.